வணக்கம். மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் மா பொடையூர் கிராமத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தில் ஒன்றிய செயலாளர் கோபி தலைமையில், மாவட்ட துணை செயலாளர் தங்கதுரை முன்னிலையில் மாமல்லபுரம் மே பதினொன்று சித்திரை இளைஞர் பெருவிழா மாநாடு முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் மா பொடையூர் கிராமத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாநில ஒன்றிய குழு வீர கோவிந்தன் பழனிசாமி, ஒன்றிய அமைப்பாளர் தீபக், வழக்கறிஞர் பிரிவு பாலமுருகன், சதீஷ், நிர்வாகிகள் ராதா, சம்பத், பெரியசாமி, தண்டபாணி, ராமசாமி, சின்னசாமி, இளங்கோவன், ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் போகிற வாகனம் எங்கிட்ட கொடுத்தா தான் எல்லா வாகனத்தையும் பிரிண்டர் போட்டு எல்லாம் கொடுத்துருவோம்ல சொல்லி அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு கையில் வச்சுக்கலாம். வீடு நில்லு தீவிரவாதி, நீ என்ன பாமக துண்டு போட்டு தீவிரவாதி வாகனம் கட்டுறான்ப்பா, இங்கே வர்றான், எனக்கு பர்மிஷன் சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யணும்.
தலைமை மா தங்கதுரை மாவட்ட துணைச் செயலாளர், வரவேற்புரை கோபி ஒன்றிய செயலாளர், முன்னிலை விஜய் ஒன்றிய இளைஞரணி செயலாளர், தீபக் ஒன்றிய அமைப்பு செயலாளர், வெங்கடாஜலம் ஒன்றிய தலைவர் வன்னியர் சங்கம், ராமமூர்த்தி ஒன்றிய தலைவர் வன்னியர் சங்கம், வழக்கறிஞர் பாலமுருகன், வழக்கறிஞர் சதீஷ், தண்டபாணி ஒன்றிய துணைச் செயலாளர், நன்றியுரை தீபக் ஒன்றிய அமைப்பு செயலாளர், சிறப்பு விருந்தினர் ஜெயகார்த்திகேயன் மாவட்ட செயலாளர், வீரகோவிந்தன் மாநில செயற்குழு உறுப்பினர், சிங்காரவேல் மாநில வன்னியர் சங்க தலைவர், பழனிசாமி மாநில செயற்குழு உறுப்பினர். தீர்மானம்: சித்திரை முழுநிலவு பெருவிழாவிற்கு வடக்கு மங்களூர் ஒன்றியம் சார்பாக குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் நபருக்கு மேல் அழைத்து வருவது என்றும், இரண்டாவது தீர்மானம், மேற்படி பெருவிழாவிற்கு மங்களூர் வடக்கு ஒன்றியத்தில் இருந்து வரும் அனைவரும் மதுவை ஒருபோதும் தொடமாட்டோம் என்றும் உறுதியேற்கிறோம் என்ற இரண்டாவது தீர்மானம். மேற்படி விழாவிற்கு அனைத்து சமுதாயத்தினரையும் அரவணைத்து அழைத்து வருகிறோம் என்று மூன்றாவது தீர்மானத்தையும் மேற்கண்ட தீர்மானங்கள் ஒருமனதாக இயற்றப்பட்டது.